ஹாய் வீவர்ஸ், என்னோடய பிள்ளைங்களுக்கு எப்படி சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுதான் நான் ரெகுலராக கொடுக்குற சாப்பாடு. இதில் வந்து உளுந்து, சோளம், கம்பு, கோதுமை, அங்காடி அரிசி எல்லாம் கலந்து மூணு கிலோ எடுத்து முத நாளே ஊற வச்சிரும். அடுத்த நாள் நம்ம கலந்து வைக்கும்போது அது பத்து கிலோ கிட்ட வெயிட் வந்துருங்க. ஃபுல்லாக நல்லா வெயிட் ஏறிடும். இந்த மாதிரி டப்பில் நான் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் எல்லாமே இரும்பு கடையில் எடுத்துகிட்டு வந்தாங்க. அங்கங்கே கிடைக்கிற ஜாமானை வச்சு தான் நான் மேக்கப் பண்ணி தான் ஆடு வளர்த்துட்ருக்கிறேன். ஆனால் நல்ல லாபங்க ஆட்டில் சூப்பராக வந்துட்டுருக்கேன். இப்போ எனக்கு பத்து தாயாட்டுக்கு பதினஞ்சு குட்டி இருக்குது. இப்போ பாருங்கள், இன்னும் அடுத்த வாரத்தில் ஒரு ஆடு குட்டி போடும். அப்புறம் ஒரு இருபது நாளில் ஒரு ஆடு குட்டி போடும். வரிசையாக வந்துட்டே இருக்குங்க. ஆடு குட்டி போட ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், போட்டுக்கிட்டே இருக்குங்க. பத்து ஆடும் டே மாதத்துக்கு ஒன்று, மாதத்துக்கு ரெண்டு அப்படியே ரெகுலராக வந்துட்டே இருக்குங்க. பத்து தாயாடு தான், ஆனால் ரெகுலராக வந்துட்டே இருக்குங்க. நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு போட்டது வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய். மொத முதன்னு ஃபஸ்ட்டு ரெண்டு சினையாடு வாங்கிட்டு வந்தேன். அடுத்து ஒரு ரெண்டு சினையாடு, அது குட்டி போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு சினையாடு வாங்கிட்டு வந்தேன். மொத்தம் நாலு ஆடு தான். அந்த நாலு ஆடு வச்சு இன்றைக்கி வந்து பத்து தாயாடு மட்டும் எல்லாமே நான் வீட்டில் தான் உருவாக்கிக்கிட்டேன். அதே போல் ஆடு விற்றது வந்து அறுபத்தெட்டு வரைக்கும் நான் ஆடு விற்றுருக்கிறேன் இது வரைக்கும். ஒரு குட்டி ஒன்று, ஒரு கிடா ஒன்று, ஒரு ஃப்ரெண்டு கேட்டாங்கன்னு சொல்லி ஃப்ரெண்டுக்கு கொடுத்துருக்குறேன், வளர்க்குறதுக்கு கொடுத்துருக்குறேன். கோயிலுக்கு ரெண்டு கிடா கொடுத்துருக்குறேன். ஆட்டில் நல்லா வருமானங்க. என்னங்க, தாயாடு வச்சிருக்கும் போது வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். என்ன முட்டிக்காமல், அது எது முட்டிக்காமல் இருந்துச்சுன்னா ஓகே தான். அந்த முட்டுற மாதிரி ஆடு நான் எப்போ கட்டி போட்டுருவேன். ரெண்டு ஆடு என்கிட்ட கொஞ்சம் செட்டாக ஓவராக பண்ணும். பெரிய தாயாடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்து ரெண்டு தாயாடும் கொஞ்சம் செட்டப் பண்ணும். அதை மட்டும் பிடிச்சி கட்டி வச்சு தீவனம் வச்சிருவேன். மற்ற டைம் எல்லாமே அவுத்து தான் நிற்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். நைட்டுக்கு கடலைக்குடி, பகல்லையும் கடலைக்குடி, இது காலையிலையும் சாயங்காலம் ஒரு ட்ரிப்பு இந்த மாதிரி தீவனம் கலந்து வச்சிருவேன். மொத்தம் மூணு கிலோ வச்சா போதும். மூணு கிலோக்கு நமக்கு வந்து அடக்கமே நூறுரூபா தான் வரும். ஒரு நாளைக்கு நூறுரூபா செலவானா கூட பரவாயில்ல. ஆனால் சூப்பராக இருக்குங்க. நம்ம பசுந்தீவனத்துக்கு மேய்ப்புக்கெல்லாம் வேலை இல்லை. நம்ம பசுந்தீவனம் மேய்க்கெல்லாம் போகிறது கிடையாது. மேய்க்கிறதுக்கு இடமும் இல்லை. என்கிட்ட இருக்க இருபது சென்ட் தான். ஆடு வளர்க்குறதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்பவுமே காசு புழங்குற மாதிரி எப்போ குட்டி போடுது என்னன்னு தெரியலைங்க. டக்கு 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 டக்குன்னு மாதத்துக்கு ஒன்று ரெண்டு வருமானம் வந்துட்டே இருக்குங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. ஆனால் எனக்கு இன்னும் நூறு தாயெல்லாம் வளர்க்கணும்னு ஆசை. நான் வந்து டிரைவராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்னால் அது முடியாது. நான் ஸ்கூலில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். காலையிலையும் சாயங்காலமும் ஸ்கூல் போகணும். இது வந்து பார்ட் டைம் தான் எனக்கு. காலையில் ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மணி நேரம் அந்த கொட்டாயை சுத்தம் பண்ணிட்டு இது பண்ணிட்டு கள்ளக்குடியை அழகாக கட் பண்ணி வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க. அழகாக சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. பின்னாடி இருக்க இடத்துல அப்படி போயிட்டு எல்லாத்திட்டு அதுவாக வந்துடுது வந்துடுது. ஃபுல்லாக அடைச்சிருக்கு, சுற்றி அடைச்சிருக்கனால எல்லாமே இரும்பு கடையில் அங்கே இங்கே இந்த மரப்பட்டையில் கிடைச்சது அது இதுன்னு சொல்லி ஒக்க பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வீட்டில எல்லாம் சண்டை போட்டாங்க. எங்கடா ஆடு ஆடு என்னதுக்கு உனக்கு உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, நீ ஸ்கூலுக்கு வண்டி ஓட்ட போய் அதை பார்ப்பியான்னு சொன்னாங்க. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. பிடிச்சிருந்தா அது குட்டி போட்டோன்னா அது மேலே ஒரு ஆசை இருந்துச்சு. ஒரு தாயாடு வர ரெண்டு வருஷத்துல நமக்கு மூணு டைம் குட்டி போடுதுங்க. ஒரு ஆடு ரெண்டு குட்டி போட்டால் கூட, ஒரு டைமுக்கு ரெண்டு ரெண்டு குட்டி போட்டால் கூட மூணு வருஷத்துக்கு நமக்கு ஆறு குட்டி போடுதுங்க.
பத்து ஆடும் பார்த்தீங்கன்னா நமக்கு அறுபது குட்டி போடும் ரெண்டு வருஷத்தில். சரியான காசுங்க. நம்ம வந்து பெருசாலாம் ஒன்றும் செலவு கிடையாதுங்க. நான் ரெண்டு ஏக்கர் கடலக்குடி பத்தாயிரரூபா செலவு வச்சு ரெண்டு ஏக்கர் கடலக்குடி வாங்கி வச்சிருக்கேன். அந்த ரெண்டு ஏக்கர் கடலக்குடி எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு வந்துருங்க. தாராளமாக ரெண்டு வருஷத்துக்கு வரும். இந்த மாதிரி தீவனம் மட்டும்தான் அப்பப்போ செலவு பண்ணி தீவனத்தை மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா போதும். சோளம், கம்பு, உளுந்தம்பொக்கு, அங்காடி அரிசி, கோதுமை, இது மட்டும்தான். இதை ட்ரை பண்ணி வீட்டில் எப்போவுமே வாங்கி வந்து வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நமக்கு வந்து மழை பெஞ்சாலும் இது பண்ணாலும் நமக்கு கவலைப்பட தேவையில்லை. மேய்க்கிற ஆடுக்கு தான் நீங்கள் மழை பெஞ்சால் பயந்துட்டு இருக்கணும். அதே போல் நம்ம உலர் தீவனம் கொடுத்துட்டு கலர் கடலைக்குடியே கொடுத்துட்டு இருக்கலாம். பசுந்தீவனம் கொடுக்காம கடலைக்குடியே கொடுக்குறதுனால ஆடு அதிகம் கழியிறது இல்லை. அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. சளி தொல்லை அப்பப்போ வருது, அதுக்கு லிவர் டானிக் கொடுக்குறோம், சளி மருந்து வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி தேவையானது எல்லாமே நம்ம வாங்கியாந்து நான் ரெடி பண்ணி ஒரு இதாக கிட்டாக வச்சுருக்கிறேங்க. எனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் அப்பப்போ யூஸ் பண்ணிப்பேன். ஆடு காலையில் சாணி நல்லா போட்டிருக்கா, எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி கொட்டாயை ஒரு ரவுண்டு பார்த்துட்டு சுத்தம் பண்ணால் போதும். ஈவினிங் அதே போல் கடலை பொடி வெட்டி வச்சிருவேன். காலையிலையும் கடலை பொடி வெட்டி வச்சிருவேன். காலையில் ஒரு டைம் தீவனம் வச்சிருவேன், ஈவினிங் ஒரு டைம் தீவனம் வச்சிருவேன். சூப்பராக இருக்குங்க. பசுந்தீவனம் கிடையாதுங்க, மேய்ச்சல் இடம் கிடையாதுங்க. தாராளமாக எல்லாரும் ஆடு வளர்க்கலாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்கள சுற்றி கண்டிப்பாக கொஞ்சமாச்சும் இடம் இருக்கும். தாராளமாக எல்லாரும் வளர்க்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.